பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு காரியம் என்னவென்றால், 1 சாமுவேலின் புஸ்தகம் 18வது அதிகாரத்தினுடைய 7ஆம் வசனம். அந்த ஸ்திரீகள் ஆடிப்பாடுகையில் சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 என்று முறை முறையாய் பாடினார்கள். எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல நடக்கிற ஒரு சம்பவத்தை நம்ம பார்த்தீங்க அப்படின்னா, சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000. இந்த வார்த்தையை நம்ம அநேக இடங்கள்ல கேட்டிருப்போம். இங்க ஆண்டவர் நமக்கு என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த சவுல் என்பவர் ராஜாவாக ராஜரீகத்தில் வீற்றிருக்கிறவர். ஆனால் இந்த தாவீது எப்படிப்பட்ட ஆள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாராலும் அர்ப்பணித்து தள்ளப்பட்டவர், தன் சொந்த குடும்பத்திலிருந்தே புறக்கணிக்கப்பட்ட ஒரு மனிதர். அவர் ராஜாவெல்லாம் கிடையாது, ஆனா ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டவர், ராஜரீகம் பண்ணல இன்னும். ராஜாவா அவர் போய் ராஜா ஸ்தானத்துல இல்லை, ஆனால் ராஜாவாகிறதற்கு அபிஷேகத்திற்கு தேவனால் முன்குறிக்கப்பட்ட ஒரு மனிதர். அப்படிப்பட்ட சூழ்நிலைமையில இருக்கும்போது இந்த தாவீதுக்கு கிடைத்த ஒரு பேரை பார்த்தீங்கன்னா, ராஜாவா ராஜரீகம் பண்ணுகிறவரை விட இவர் பெரியவர் என்று அந்த இடத்துல சொல்றாங்க. சவுல் கொன்றது 1000ஆம், தாவீது கொன்றது 10,000. அப்ப எப்படிப்பட்ட ஒரு பேர் ஆண்டவர் கொடுத்து தாவீது என்கிற தேவ மனிதரை ஆண்டவர் கனப்படுத்தினார் பாருங்க. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் என்ன பண்ண போறாரு அப்படின்னா, உங்களை விட உயர்ந்த ஸ்தானத்துல நிக்கிற ஆட்கள் இருந்தாலும் சரி, யார் இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் மேல ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். அவங்களுக்கும் மேல நீங்கள் சிறந்தவர்கள் என்று பெயர் வாங்குகிற அளவுக்கு ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். இந்த தாவீது அதுதான் பண்ண. தாவீது ராஜாலாம் கிடையாது, ஆனா ராஜாவை காட்டிலும் பெரியவர் என்று சொல்லி ஒரு பெயரை, ஒரு ஸ்தானத்தை, ஒரு அந்தஸ்தை ஆண்டவர் தாவீதுக்கு கொடுக்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் நம்ம கிட்ட சொல்ற ஒரு காரியம் என்ன தெரியுமாங்க? இதைத்தான் ஆண்டவர் சொல்றாரு. உங்களுக்கும் அப்படிப்பட்ட ஒரு ஸ்தானம் உருவாக போகிறது. உங்க வாழ்க்கையிலையும் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் உங்க வாழ்க்கையிலையும் நடக்க போகுது. ஏனென்றால் அந்த தாவீதோடு கூட கர்த்தர் இருந்தார். கர்த்தரை அவர் முன்வைத்தார். எல்லா காரியத்திலையும் கர்த்தரை நாமத்தை முன்வைத்து எல்லா காரியங்களையும் செஞ்சார். அதனால அவர்களை நடத்துகிறவர்களை காட்டிலும் இவருடைய தலையை ஆண்டவர் அந்த இடத்துல நிமிர பண்ணினார். இன்றைக்கு அதே மாதிரி தான் ஆண்டவர் நமக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்களும் கர்த்தரை முன்வைத்தால் உங்களை நடத்துகிறவர்களை காட்டிலும் மேலான ஞானத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்து நடத்துவார். இதுதான் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறதான ஒரு வாக்குத்தத்தம். இன்றைக்கு இந்த நிலைமையில இருந்து நீங்க என்ன கேட்க போறீங்க ஆண்டவர் இடத்துல? ஆண்டவரே, உங்களை நான் முன்வைக்க போறேன். இந்த தாவீது எப்படி உங்களை முன் வச்சு எல்லா காரியத்திலையும் ஜெயிச்சாரோ அதே மாதிரி என்ன பண்ண போறேன்னா நான் ஜெயிக்க போறேன்.
இதை தான் இன்னைக்கு ஆண்டவரிடத்துல நம்ம ஒப்பு கொடுக்க போறோம். ஆண்டவரை என்ன முற்றிலுமா உங்க பாதத்துல ஒப்பு கொடுக்கிறேன், கர்த்தரை எனக்கு எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், நான் அசைக்கப்படுவதில்லைன்னு அந்த தேவ மனிதர் சொல்ற மாதிரி நம்ம இன்னைக்கு சொல்ல போறோம். ஆண்டவரே உங்களை எனக்கு முன்னாடி நான் வச்சிருக்கிறேன், அதனால நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, இனிமேல் என்னை நடத்துகிறவர்களை காட்டிலும் ஞானமுள்ளவனாய் கர்த்தர் என்னை மாற்றப் போகிறீர், அவர்களை காட்டிலும் விவேகத்திலே அறிவிலே தேறினவனாக கர்த்தர் என்னை நிறுத்தப் போகிறீர். ஏனென்றால் இது தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறதான ஆசீர்வாதம். உங்களை போதிக்கிறவர்களை காட்டிலும் உங்களை ஞானமுள்ளவர்களாய் தேவன் மாற்றுவார். அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் நமக்கு வேதத்துல வைத்திருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் அதிகாரிகள் யார் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு மேல ஒரு ஞானவானா கர்த்தர் உங்களை வைப்பார். அப்படி ஒரு சாட்சியை கர்த்தர் உங்களை வச்சு எழுப்புவார். ஆச்சரியமா இருக்கு அதை பார்க்கும்போது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதை பார்த்து சவுல் கடுப்பாவார். அதுக்கு பிறகு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு இப்படி ஒரு சாட்சி நமக்கு கிடைச்சா எப்படி இருக்கும்? நம்மை நடத்துகிறவர்களை காட்டிலும் சுற்றி இருக்க ஜனங்கள் பார்ப்பாங்க. அது அவங்க உணர்றாங்களோ இல்லையா, அது ரெண்டாவது, சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் சொல்லுவாங்க, அவர்களை காட்டிலும் நீங்கள் ஞானம் உள்ளவர்களாக இருக்கிறீங்க, அவங்களை காட்டிலும் ரொம்ப விசேஷத்தை கிருபையில ஆண்டவர் உங்களை வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி உங்களை பார்த்து அநேகர் சொல்ல போறாங்க. அந்த கிருபையை ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஆண்டவரோட பார்த்து கேட்கலாமா? ஆண்டவரே இந்த ஒரு கிருபையை எனக்கு கொடுங்க ஆண்டவரே, எங்களை நடத்துகிறவர்களை காட்டிலும் ஞானவான்களாக அவங்களுக்கு முன்னாடி சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் எங்களை குறித்து சாட்சி சொல்லணும். இங்க இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் சொல்றாங்க, சவுல் கொன்றது 1000 தான், ஆனா தாவீது என்பவர் கொன்றது பதினாயிரங்கள் அப்படின்னு சொல்லி சொல்ற அளவுக்கு எங்க வாழ்க்கையை கர்த்தர் மாற்றுங்க. சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் சொல்லணும், அவங்கள காட்டிலும் உங்களுக்கு ஆண்டவர் ரொம்ப ஞானம் கொடுத்திருக்கிறாரு, அவங்கள காட்டிலும் உங்களை ஆண்டவர் விவேகத்துல வச்சிருக்கிறாரு, அவங்கள காட்டிலும் நீங்க ரொம்ப உயர்ந்த ஸ்தானத்துல நிற்கிற உங்களுக்கு ஆண்டவர் ரொம்ப ஞானத்தை அறிவை கொடுத்திருக்கிறாருன்னு சொல்லி நம்மை பார்த்து சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் சொல்லுகிறபடி தேவன் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும். இப்ப ஆண்டவரிடத்துல கேட்கலாமா? ஜெபிக்கலாமா? தகப்பனே, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அன்றைக்கு தாவீதுக்கு கொடுத்த அந்த கிருபையை ஆண்டவர் எங்களுக்கு கொடுங்கப்பா. அன்றைக்கு ராஜ்யபாரம் பண்ணுகிற தேவ மனிதரை காட்டிலும் எங்களுக்கு அவருடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்த அற்புதத்தை போல அவருக்கு அந்த பலத்தையும் ஞானத்தையும் கர்த்தர் கொடுத்தீரே, அதே மாதிரி எங்களை நடத்துகிறவர்களை காட்டிலும் ஞானமுள்ளவர்களாய் கர்த்தர் எங்களை நடத்தப் போகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை சுற்றிலும் இருக்கிற ஜனங்களுக்கு மேலான ஞானத்தை, மேலான அறிவை, விவேகத்தை கர்த்தர் எங்களுக்கு கொடுத்து நீங்க நடத்தப் போகிற தேவக்காக ஸ்தோத்திரம். சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் எப்படி தாவீதுக்கு சாட்சி சொன்னாங்களோ அதே மாதிரி எங்களுக்கும் சாட்சி சொல்லி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் செய்ய போகிற கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். பரலோகத்தின் தேவன் எங்களை ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.